இன்றைய சீர்மிகு ஸ்ரீ வைஷ்ணவ ராமானுஜதாசர்கள் வரிசையில் நாம் காண இருக்கும் சரித்திரம் சுவாமி நம்பிள்ளை காலத்தவரான பிள்ளை ஏறு திருவுடையார் தாசர் என்பவரது ஆகும். இவர் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்திருந்தவர். இவருக்கு ஏன் இந்த திருநாமம் ஏற்பட்டது என்றால், திருமாலிருஞ்சோலை, அதாவது இன்றைய கள்ளழகர் பெருமாளை நாச்சியார் திருமொழியில் ஆண்டாள் ஏறு திருவுடையான் என்று பெயர் சூட்டி அழைத்தாள். ஏறு திருவுடையான் என்றால் மார்பில் லட்சுமியை ஏற்றிருப்பவன் என்று பொருள். இந்த திருநாமத்தையே இந்த தாசர் தம் தாசிய நாமமாக கொண்டிருந்தார். இனி இவரின் சிறப்பை பார்ப்போம். நம்பிள்ளைக்கு இரண்டு மனைவிகள். மூத்த மனைவி ஒரு நாளும் இளைய மனைவி ஒரு நாளுமாக தளிகை செய்து வந்தார்கள். ஒரு நாள் நம்பிள்ளை மூத்த மனையாளை அழைத்து, நீ அடியேனை எவ்வாறு மதித்திருக்கின்றாய் என்று கேட்டார். அந்த அம்மையார் சொன்னார், அடியேனிற்கு ஆச்சாரியன் தேவரீரே, பெருமாளும் தேவரீரே, வாழ்நாள் முழுதும் தேவரீருக்கு கைங்கரியம் செய்ய கடமைப்பட்டுள்ளேன். மறுதினம் இளைய மனைவி அழைத்து அவ்வாறே கேட்டார் சுவாமி நம்பிள்ளை. இவர் கூறினார், தேவரீர் பர்த்தா, அடியேன் பாரியை என்று கருதி இருக்கின்றேன். மூத்த மனைவிக்கே பாவசுத்தி இருப்பதை உணர்ந்த நம்பிள்ளை அவளை பெருமாளுக்கு தலிகை செய்யவும் இளைய மனைவியை சுற்றுக்காரியங்கள் செய்யவும் நியமித்தார். ஒரு நாள் மூத்த தேவி வீட்டிற்கு விலகி இருப்பதாக சந்தர்ப்பம் நேர்ந்துவிட்டது. இளைய மனைவி தலிகை செய்யும்படி ஆகிவிட்டது. பாவசுத்தி போராததால் பெருமாளிற்கு கண்டருள பண்ணுவதற்கு முன் அதை சுத்தி பண்ண கருதினார் சுவாமி நம்பிள்ளை. ஒரு பரமபாகவத கர ஸ்பர்சமாக்குவதால் தூய்மை அடையும் என்பதற்காக தனது கோஷ்டியில் பரம பாகவதரான பிள்ளை ஏறு திருவுடையார் தாசரை அழைத்து அவர் திருக்கையால் பிரசாத வகைகளை ஸ்பர்சிக்க செய்து திருவாராதன பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணி தாமும் ஆமுது செய்தார். பிள்ளை ஏறு திருவுடையார் தாசர் பிராமணர் அல்லர், ஆனால் பரம பாகவதர். இந்த தன்மையையே நம்பிள்ளை தம் கருத்தில் கொண்டதாக இந்த நிகழ்வு கூறுகின்றது. இந்த சரித்திரம் மற்றும் விளக்கம் பன்னீராயிரப்படி குரு பரம்பரை நூல், ஆச்சாரிய ஹிருதயம் சூர்ணிகை எண்பத்தஞ்சு மற்றும் அதற்கான சுவாமி மணவாள மாமுனிகளின் வியாக்கியானத்திலும் சுட்டி காட்டப்பட்டுள்ளது. போற்றி போற்றி. ஸ்ரீ ராமானுஜதாசர்கள் பொன்னடி போற்றி போற்றி. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.